ஏக்கா நல்லபடியா பால் பொங்கிருச்சு. சரி சீனியை போட்டு பால் ஆத்தி கொண்டா, நாங்களும் நாங்களும் உட்கார்ந்துருக்கோம். ஆ சரி ரமணி, தம்பியை உட்கார சொல்லு, பேர போறான். ஆ ஆ சொல்லியேன் சொல்லியேன். இல்லை தண்டபாணி, என் மோன் வேற கடைக்கு நேரம் ஆயிட்டுன்னு கத்திட்டு இடம் தானே, அவனுக்கு முத பால் ஆத்தி கொடுப்போம். கடைக்கு போனோன்னா போட்டோம். அந்த டம்ளர் எங்க வச்சேன்? சீனி காப்பத்துள்ள அந்த இருக்கோ, கையும் உடம்புட்டுங்கு காலும் உடம்புட்டுங்கு.
நீ எதுக்கும் வருத்தப்படாத ஐயா, எல்லாம் நல்லதே நடக்கும். இப்பதானே இடம் மாதிரி வந்திருக்க, இனிமே எல்லாம் நல்லதா அமையும் பாரு.
நான் அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணல அங்கிள், எல்லாம் நடக்கும்போது தானே நடக்கும்.
ஆமா அது என்னமோ சரிதான். நானும் நாலு இடம் சொல்லி தான் வச்சிருக்கேன். ஏதாவது நல்ல சம்பந்தமா அமையும் போது சொல்லியேன், போய் பார்ப்போம் என்ன.
ஆ சரி அங்கிள். சரி மச்சான், உங்க வீட்டம்மாவையும் கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியது தானே? சின்ன பிள்ளைலாம் கிடக்கும்ல, எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
ஐயா நான் லட்சுமி கிட்ட சொல்லே இல்லை. நான் எப்பயும் காலையிலேயே எந்திரிச்சு அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி வந்து அப்படியே டீ கடையில் கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் வீட்டில இருந்து எந்திரிச்சு வந்தேன். அதனால யாருக்கிட்டையும் நான் சொல்லலை பார்த்துக்கிடுங்க. சொன்னாலும் ஒன்றும் சொல்ல முடியா. முன்னாடி பால் காய்க்க நான் நாளை சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இப்போ நான் சொல்லலை, இங்கே தான் வாரேன்னு. அதனால கூப்பிடலை பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? இருந்தாலும் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்திருக்கலாம், அதான் பார்த்தேன்.
என்னங்க உங்களுக்கு கடைக்கு நேரம் ஆகலையா?
இந்தா நீங்கள் போய் பாலை காய்ச்சிட்டீங்கன்னா ஒரு டம்ளர் பாலை தந்தீங்கன்னா குடிச்சிட்டு கடைக்கு போயிருவோம்.
பால் வேணும்னா வீட்டுக்குள்ள வாங்க, எல்லாம் தெருவுலயே நிக்கியே, வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க. பால் நான் அக்கா காய்ச்சி முடிச்சாச்சு, இந்த சீனி போட்டு ஆத்தி கொண்டு வருவா சாமிக்கு படைச்சிட்டு. இல்லை சந்தோஷ் நீயும் போ, சாமி கும்பிடணும்ல, நீ என்ன இங்கே வந்து நிற்கா? பால் பொங்குற நேரம் பக்கத்தில் நிற்காம.
சித்தி அதான் நீங்களா இருந்தீல்ல, அதான் நாங்கள் வந்துட்டேன்.
போ போ, அதுக்குன்னு சாமி கும்பிடும்போது வீட்டில் இருக்காண்டாமா, நீ போய் சாமி கும்பிடுங்க அம்மா கூட சேர்ந்து கும்பிட்டுட்டு பால் எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆ சரி.
ஆமா, நான் வண்டி எடுத்துட்டு போயிட்டேன்னா நீ எப்ப வீட்டுக்கு அங்க கிளம்புவ? என் கூட சேர்ந்து வந்துடுறியா அப்படி?
அக்காவை இப்படியேவா விட்டுட்டு வர முடியும்? அவளுக்கு இன்னும் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரல, அவ்வளோ பொருளையும் ஏன்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் வண்டி பிடிச்சி. அதுக்கப்புறமா மதியத்துக்கு சாப்பாடு பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது. என்னையும் சேர்த்து கூப்பிட்டு போங்க, அதுக்கப்புறமா வந்துக்கிடலாம்.
நீங்களும் தான் தானே நேரம் ஆக்கிடுவிய. நான் நேரத்துக்கு போய் கடையை திறக்கணும்.
இந்த சந்தோஷ் தான் பைக்கில் போயிருவோம்ல, அவன் போய் கடையை திறப்பான், அவன்கிட்ட சாவியை கொடுத்து விடுங்க. எப்பயும் அவன் தானே போய் முதல் திறப்பான்.
அவனுக்கு இன்னைக்கு இங்க வேலை இருக்கும்ல.
அதெல்லாம் அவன் அங்கே போய் பார்ப்பான், நீங்கள் இங்கே இருங்க. தம்பி இங்கே இருக்காம்ல, அவன் பார்த்துக்கிடுவாங்க. ஏதாவது வேணும்னா தம்பி பார்த்துக்கிடுவான்.
மதிய சாப்பாட்டுக்கு வேணும், ஏதாவது பார்க்கணும், நிறைய வேலை இருக்கு ரமணி. வேணா அப்ப சரண வர சொல்லட்டுமா? கார் எடுத்துக்கிட்டு நான் அந்த வண்டி எடுத்துக்கிட்டு போறேன். அப்புறம் உங்களுக்கு எதுனாலும் வேணும்னா அவன் வாங்கிக்கிட்டு வருவான். பிள்ளைலாம் வீட்டுல தானே தூங்கிட்டு நடந்ததுவே.
ஆமாம் மாமா, அதான் கேட்கணும்னு பார்த்தேன். பிள்ளைகளெல்லாம் உன்னையும் காணுமே, எங்கே விட்டுட்டு வந்தியே என்னன்னு கேட்கணும்னு பார்த்தேன்.
எல்லாம் தூங்கிட்டு நடந்ததுவே. விடிய காலமே நாங்க கிளம்பி வந்துட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு கிளம்பி இங்க பாலை நேரத்திலே காய்க்கணும்னு அதான். அதுக்கப்புறம் சாமாங்கமா எடுக்கணுமா என்னென்ன பண்ணணுமா அதையும் பாத்துக்கிடுவாங்கல்ல. அதை நாங்களே சரி காய்ச்சிட்டு போலாமேன்னு பார்த்தோம். பிள்ளைகள்லாம் அப்புறம் வருவாங்க. வேணும்னா ரமணி சரணை ஃபோன் பண்ணி வேணா அவனை ஏதாவது எடுத்துட்டு வர சொல்றதா இருந்தா எடுத்துட்டு வர சொல்லு. இன்னும் காலையில டிஃபனுக்கு ஒன்றும் செஞ்சிருக்க முடியல.
அதெல்லாம் ஒன்னும் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டியல்ல?
ஆமாம், அதுக்கு ஏதாவது பார்க்க தான் செய்யணும் அப்போ.
ஏக்கா நீ போட்டு அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சிட்டு நடக்காத. இந்தா லட்சுமியை நாலு இட்லி ஆளுக்கு நாலு இட்லி ஊற்ற சொன்னா ஊற்றி தருவா. இந்தா ஊற்றி வாங்கிட்டு வரேன் இரு.
இல்லை இல்லை, உன் பொண்டாட்டிட்டெல்லாம் ஒன்றும் நீ சொல்லாண்டா. நான் அந்த கடையில் அவனை வாங்கிட்டு வர சொன்னா வரும்போது சரண் வாங்கிட்டு வருவான். எங்க அப்போ நீங்கள் கடையில் சாப்பிட்டுக்கிடுவீங்களா போய்?
நான் அங்க பயிரோட விட்டு வாங்கிட்டு வர சொல்லி கடையில சாப்பிட்டுக்கிடுவேன்.
சரி, அப்போ நான் சரணுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்ற? தம்பி நான் இங்கே இருக்கும்போது நீ கடையில் வாங்கி சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. நீ போட்டு உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டு நீ திட்டு வாங்கிக்கிட்டு இருக்காண்டான். எனக்கு முத காலையில் பசிக்கவும் இல்லை, நான் சாப்பிடவும் மாட்டேன் பெருசா. அக்கா வேற ஏதாவது சாப்பிட பாப்பாளன்னு தான் சொன்னேன். அதுவும்
சரி அப்போ ஊருக்குள்ள இருக்க கடையிலையாவது நான் வாங்கி தரேன்.
ஒன்றும் வேண்டால தண்டபாணி, நீ போட்டு செலவு பண்ணிட்டு அடக்காத. உன் பொண்டாட்டிங்க வந்தாலே திட்டுவா. நீ வந்திருக்கிறது தெரியாம தானே அவட்ட சொல்லாம கொள்ளாம தானே வந்திருப்பா.
அவளாம் லட்சுமி ஒன்றும் சொல்ல மாட்டா. நான் அங்கே வந்தேன்னா அவளுக்கு எல்லாம் தெரியும். நான் தான் இப்போ வரும்போது சொல்லலை, வேற ஒன்றும் கிடையாது.
இந்த ரமணி பால் முதல்ல நான் அவியலுக்கெல்லாம் கொடு. எடுத்துக்க எடுத்துக்க, எல்லாருக்கும் இருக்கு, எடு. ஆ சரி.
சந்தோஷமா இருக்குக்கா நீங்க நம்ம ஊர்ல வந்து இருக்குது.
இது நம்ம ஊரால உன் பொண்டாட்டி ஊரு அப்படி கூட சொல்ல முடியாது. உன் பொண்டாட்டி வீட்டில் பொழைக்க வந்த ஊரு அப்படிதானே? அவியல்வ ஊரை விட்டு ஊர் வந்து என்னமோ காணாத மாதிரி இங்கே வந்து ஒரு இடத்த வாங்கி இங்கே வீட்டை கட்டி இருக்காவ. நீ அவிய கூட வந்து கிடக்க.
ரமணி பார்த்து பேசு, வருத்தப்பட மாட்டேனா உன் தம்பி.
எங்க நான் என்ன தப்பா சொல்லிவிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன்.
நம்ம தான் சொந்த ஊர் வீடு எல்லாத்தையும் விட்டுட்டோம். என்ன பண்ணுறது? நானும் பொறுப்பு இல்லாமல் குடிச்சிட்டு திரிஞ்சிட்டேன். இடத்தையும் வித்தாச்சு வீட்டையும் வித்தாச்சு. இனிமே நம்ம ஊர் இடம்னு சொல்லதுக்கு அங்கே என்ன இருக்குது சொல்லு? லட்சுமி எப்படியோ இங்கே வந்து அவங்க அம்மா வீடுன்னு இருந்து அவ கூட வந்து இப்போ நான் பிள்ளைகளோட சேர்ந்துட்டேன். அதனால் இது நம்ம ஊருன்னு ஆகிப்போச்சு. இப்போ அந்த இடத்த விற்காம இருந்திருந்தா என்னைக்கா இருந்தாலும் நம்ம இடம் இருக்குன்னு அங்கே போயிருந்திருக்கலாம். இனிமே போகவா முடியும்?
சரி சரி, அந்த விஷயத்தை பற்றி பேசாத. அதுக்கப்புறமா இடத்த விற்று உனக்கு தானே தந்தேன் பண்ணி.
இல்லைக்கா நான் அப்படிலாம் சொல்லி காட்ட மாட்டேன். எனக்கும் நீ கொஞ்சம் காசு தரதானே செஞ்ச. நான் தான் அதை எல்லாத்தையும் குடிச்சு அழிச்சிட்டேன். எல்லாம் என் தப்பு தான். நான் பொறுப்பாக இருந்திருந்தேன்னா இப்படி ஆயிருக்குமா?
சரி, பழைய கதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. அது எதுக்கு இப்போ நமக்கு? ஆமா தண்டபாணி, உன் பொண்டாட்டி லட்சுமியும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. அவ வீட்டில் தானே இருப்பா. நான் பாலை கொண்டு போய் கொடுத்தா வாங்குவாளா?
ஆ அதெல்லாம் வாங்குவாக்கா, கொண்டு போய் வேணா கொடு.
ஆமா, அக்க பக்கம் 4 வீடு கொண்டு போய் பாலை கொடுத்தா தானே நம்மள இங்கே வந்திருக்கோன்னு தெரியும். போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் பாலை குடிங்க. இந்த இவன் சந்தோஷம் அதுக்குள்ளே கிளம்பிடாம நான் தான் கொடுத்துட்டு வரேன்.
நீங்க போங்க, நான் அவனை கொஞ்சம் கழிச்சு தானே போனோம்.
ஆ சரி.
கொஞ்சம் தெருவுல சாணி தெளிச்சாதான் உட்காரலாம். ரொம்ப நாள் ஆச்சு சாணி தெளிச்சு. எக்க எக்க கொஞ்சம் இருங்க, சாணி கிணி தெளிச்சிடாதீங்க. ஆ தெளிக்கல தெளிக்கல, இந்த சாணி கரைச்சிக்கிட்டு தான் இருக்கேன், இனிமேதான் தெளிக்கணும். ஆ சரி எக்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் பத்துக்கிடுங்க. என்ன மீனா? இந்த முட்டை கிழவி இருந்துல அந்த வீட்டை வாங்கினது உங்க சொந்தக்காரர் தானே? இப்ப அதுக்கு என்னடா? இல்ல இன்னைக்கு யாரோ நிறைய பேர் வந்த மாதிரி இருக்கு, பால் காய்க்காவ போல இருக்கு. தண்டபாணி கூட அங்கதான் நிக்காவ. பால் காய்க்காவளா? அட ஆமா, இவரு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அது இன்னைக்கு தானோ? ஆமா ஆமா, பால் காய்க்காவன்னு சொன்னாவ எங்க வீட்டுக்காரரு. இன்னைக்கு தானே எனக்கு ஞாபகம் இல்ல பத்துக்க. அதான்க்கு தெரிஞ்சதான் வாராவளா இல்ல உங்க சொந்தக்கார அளவு தான் வாராவளா? உங்க வீட்டுக்காருக்கு தங்கச்சி அக்காவை யாராவது வாங்கியிருக்காவன்னு சொன்னவ, அவங்க தாங்க வாராவளோ? உங்க வீட்டுக்காருக்கு கூட பிறந்த பொம்பளை அது உங்ககிட்ட பேசாதோ? இங்க பாரு, அந்த கதையெல்லாம் நீ என்கிட்ட பேசாத, எனக்கு தெரியாது. யாரோ வராவ யாரோ போறாவ, அந்த பத்திக்கு அந்த கதையெல்லாம் என்கிட்ட கேட்காத. சரிக்கா சரிக்கா, கோச்சிக்கிடாதீங்க. நிறைய ஆம்பளை ஆள்வெல்லாம் நின்னுச்சா, அதான் வரும்போது பார்த்தேன் உங்க வீட்டுக்காரன் நிக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சல இல்லைன்னா கூட பிறந்த அவிய அக்காவா தங்கச்சி யாரோ சொல்லுவாங்களோ அவிய தான் வந்திருக்காவளோ நினைச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். இப்ப குடி வரதவா கூட பிறந்த அக்கா இல்ல, இன்னொருத்தி அவ பெரியம்மா மோ ஒருத்தி வந்திருக்கா. அந்த பொம்பளை தான் அங்க இருக்க போகுது போல இருக்கு. ஜோசியக்காரன் ஒரு வருஷத்துக்கு தள்ளி இருக்க சொன்னானா, அதனால இடம் மாதிரி இடம் இருக்க சொன்னதுனால இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்திருக்கா. ஓஹோ அப்படியா கதை, அதானே பார்த்தேன் யாரோ புதுசா வந்திருக்காவளான்னு பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க. இப்பதான் அவளை மாப்பிள்ளைகளுக்கும் பொண்ணு தட்டுப்பாடா இருக்க. இந்த ஊருக்கு வந்தா மட்டும் என்ன பொண்ணு கிடைச்சிடவா போகுது? பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இந்தா உங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க கிழவி, அந்த கிழவியே இன்னும் பையனுக்கு பொண்ணு கிடைக்கலன்னு புலம்பிக்கிட்டு தெரியுது. இவ இது இருக்கும் மோவனுக்கு வேற பொண்ணு தேடணுமாக்கும். எங்க வீடு தேடியது என்ன? உங்க வீட்டுல தான் இப்ப மொவா இருக்கா ரெண்டு பேரு, அதுல ஒருத்தியை கட்டி வைக்கப்படாதா? இங்க பாரு மீனா, காலங்காத்தாலே வயித்தெரிச்சல கலப்பாத, ஒழுங்கா பெயிரு. நான் பிள்ளைகளோட எப்படி ஆயினும் படிக்க வச்சு கரை ஏற்கணும் சேர்க்கணும்னு இருக்கேன். சும்மா அவளை இப்பயே கட்டி கொடுத்துக்கிட்டு அவளை கிளாச்சிக்கிட்டு மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்து வீட்டில் மூலையில் உட்கார்ந்துருக்க கதையெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவள் வேலையை கொஞ்சம் படிச்சு பிடிச்சி அவளை சொந்த காலில் நின்றுக்கிட்டாலோன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு எப்படி குடும்பம் நடத்தினான்னு தெரியும். இப்பவுமே அதுவளை தள்ளி விட்டுட்டு கடைசியில் நம்ம தான் கடைசி வரைக்கும் அதுகளுக்கு கஞ்சி ஊத்துற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால நானும் இப்போ யாருக்கும் கட்டி கொடுக்க மாதிரி இல்லை, தூரப்போ. ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். சரிக்கா நான் வாரேன். தெரு பைப்பில் தான் கோயில் பைப்பில் தான் ஒரு குடம் தண்ணி எடுக்கலான்னு வந்தேன். வீட்டில் தண்ணி தெளிக்க கூட ஒரு குடம் தண்ணி இல்லை. எப்பதான் தண்ணி விடுவானோ தெரியல. தண்ணி 4 நாளைக்கு ஒருக்கா தானே விடுவான், நாளைக்கு தான் இனிமே தண்ணி வரும். ஆமா பத்திலாக்கு தினமும் விட்டா இவனுக்கு என்ன கேடுன்னு தெரியல. இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது விடலாம். 4 நாளைக்கு ஒருக்கா விடியானுவேன், 5 நாளைக்கு ஒருக்கா விடியானுவேன். என்ன நீ தண்ணி காணோம். சரிக்கா சரி, அப்ப நான் வாரேன். ஆ இடத்த காலி பண்ணு. அடுத்த விட்டு கதையை கேட்கணும்னா முத ஆளா வந்துருவாளுவேன். என் பிள்ளைய கட்டி கொடுக்க தெரியாமலா நான் இருக்கேன்? எனக்கு எப்ப கொடுக்கணும்னு தெரியாது. இவ்வளோ ஓயாம சொல்லி சொல்லியே நம்ம மனசை மாத்திருவாளுவ போல இருக்கு. இந்த கூறுகட்ட மனுஷனும் காலங்கத்தில அவிய அக்காவை பார்க்க பறந்துட்டாரு போல இருக்கு. அவ வந்திருப்பா எப்படியா ரமணி, அதனால அங்க போயிருப்பாரு சொல்லாம கொள்ளாம நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சா போயிருவாரு. அவளும் ஒருத்தியும் சொல்லல. ஒரு பாலகாய்க்கே வாரியா என்ன ஏதுன்னு கூப்பிடல. அந்த சீமாட்டி இருப்பான்னு தான் அவ கூப்பிட்டுருக்க மாட்டா, இல்லாட்டின்னா அது கூப்பிட்டுருக்கோம் அந்த பொம்பளை. சரி, எவளோ எவ வீட்டிலே பாலை காய்ச்சிட்டு என்னனையும் போறா. எக்கெட்டு கெட்டு போனா நமக்கு என்ன, நம்ம நம்ம வேலை ஜோலியை பார்ப்போம்.
லட்சுமி.
ஆ வாங்க மைனி, வாங்க மைனி.
என்ன சாணியா கரைச்சிக்கிட்டு இருக்க?
ஆமா மைனி, காலையில எப்பயும் பால் வாங்க போவேனா, அங்க சாணி நிறைய கிடந்துச்சு. அந்தால பத்திராலேக்கா வீட்டுல இருந்து சாணி எடுத்துட்டு வந்து சரி கொஞ்சம் தெருவெல்லாம் தொளிப்போமே நினைச்சுக்கிட்டு கரைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். இந்த பால் காய்ச்ச வீட்டுல அதான் பால் எடுத்துக்கிட்டு வந்தேன். தண்டபாணி அங்கதான் இருக்கான். நான் உன்னைய கூப்பிடலன்னு தப்பா நினைச்சுக்காத லட்சுமி. நீ வேற வருத்தப்படுவ, கூப்பிட்டாலும் வர முடியலையேன்னு சொல்லி வருத்தப்படுவியன்னு உன்னைய கூப்பிடல பத்துக்க. தண்டபாணி கிட்ட சொன்னேன், அவன் எங்க வருவார் ரமணி வரதுனால அவன் வருவாள மாட்டாள அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனும் பரவாயில்ல நான் வரேன் அப்படின்னு சொன்னான். அதனால தான் உனக்கு சொல்ல முடியல பத்துக்க.
அட மைனி, இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல மைனி.
நான் வந்தேன்னா வேற அந்த பொம்பளை கடந்து கத்த உங்களை எதுக்கு கூப்பிட்டா ஏன் என்னத்துக்குன்ட்டு ஏதாவது உங்ககிட்ட வம்புழுக்கும். தேவையா? நம்ம பாட்டுக்கு நம்ம எப்பனாலும் பேச தானே போறோம்.
ஆமாம், அப்படி நினச்சிக்கிட்டு தான் நானும் வேற உனக்கு சொல்லலை. நீ எதை வருத்தமாக நினச்சிக்காத என்ன?
ஆ சரி மைனி, சரி மைனி, பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி, இந்த பால் எடுத்துக்க. பிள்ளைலங்க காணோம், காலேஜுக்கு எதுவும் கிளம்பிட்டாள்வலோ?
இல்ல இல்ல, அவளுக்கு இன்னைக்கு லீவு தான், வீட்டுல தான் கிடக்காளுவ, தூங்கிட்டு கிடக்காளுவ. நேத்து விளக்கு பூஜை இருந்துச்சா, நேத்து கோயிலுக்கு போயிட்டு வரைய நல்ல நேரம் ஆகி போச்சு. அதனால வந்து ரொம்ப நேரமா தூங்கி அழுவ காலையிலே. சரி தூங்கினா தூங்கிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். மற்ற நாள் வரலன்னா காலேஜுக்கு போனோன்னு சீக்கிரம் கிளம்புவாள்வலா. சரி லீவு நாள் வரனா கூட கொஞ்ச நேரம் தூங்குவாளுவே. ஏதாவது வேலை கிடந்துன்னா எழுப்புவேன், இல்லாட்டினா சரி கூட கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போட்டுன்னு விட்டுறது தான்.
சரி சரி சரி, இந்தா பாலைப்படி.
ஆ சரி மைனி. கொஞ்சோட சாஸ்திரத்துக்கு கொண்டு வந்தா பத்தாதா? 3 டம்ளர்ல பால் இவ்வளோ பால் கொண்டு வந்திருக்கீல. நானே இப்பதான் 1/2 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்தேன். இனிமே தான் காய்ச்சி காப்பி போடணும்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்களே பால் சுட சுட கொண்டு வந்துட்டிய.
ஆமாம், அங்கே காய்ச்சி எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நேரம் உனக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் அக்கம் பக்கம் ஒரு நாலு வீட்டுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போய் பொருளெல்லாம் எடுக்கணும் பார்த்துக்க.
இன்னைக்கு எடுத்துட்டு வந்துட போறீங்களோ?
ஆமாம், ஆடி முடிஞ்சதுமே உடனே வரணும்னு பார்த்து இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. இனிமேல் சீக்கிரங்க வந்தப்பறம் ஏதாவது நல்லது நடக்காதான்னு பார்த்துட்டு இருக்கேன்ல, ஏதாவது நடந்துடாதான்னு இருக்கேன். அதனால கொஞ்சம் பொருள் தான் எடுத்துகிட்டு வர போகிறேன். மீதி பொருள்லாம் அங்கே தான். கொஞ்சம் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த புழங்கிறதுக்கான சாமான் மட்டும் தான் கொண்டு வர போகிறேன்.
சரி சரி. அப்ப இப்ப காலையில மறுபடியும் கிளம்பிட வேண்டியது தானே?
பார்க்கணும் என்ன பண்ண ஏது பண்ணணும்னு. இந்த ரமணி வீட்டுக்காரர் வேற இந்த இப்போ கிளம்புறேங்காரு. என் மோகனும் கடைக்கு கிளம்பணுங்க. அங்கே சாமான் எல்லாம் பேக் பண்ணி தான் இருக்குது. வண்டியில் ஏற்றுறதுக்கு மட்டும் பார்க்கணும். அந்த நேரத்தில் போய் அவன் ஏற்றி விட்றேங்க. என்ன பண்ணணும் எது பண்ணி இனிமேல் கலந்து பேசணும். இன்னும் ஒரு முடிவுக்கு வரல.
ஆ சரி மைனி, சரி மைனி.
சரி, எனக்கு அங்கே கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க லட்சுமி. அப்புறம் வாரேன் என்ன? நீ டம்ளர்லாம் அப்புறம் குடிச்சிட்டு கழுவி வை பொறுமையா, நான் வந்து வாங்கிறேன்.
ஆ சரி மைனி.
ஆ நான் வாரேன்.